ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். யூடியூப்பில் கேட்டகரி சேஞ்ச் பண்ணால் உங்கள் சேனல் என்ன ஆகும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில். அது மட்டும் இல்லை, கேட்டகரியில் புதுசாக ஒரு மூணு அப்டேட் வந்திருக்கு. ஒய்டி ஸ்டுடியோ ஆப்லையும் வந்து ஒரு புதுசாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஏ டு இசட் இந்த வீடியோவில் சொல்கிறேன். உங்கள் சேனல் Growth ஆகணும்னா இந்த வீடியோவை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் சேனல் க்ரோ ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் Naveena Maths Academy class ninth tenth அப்படிங்கிறது. இந்த சேனலில் மேக்ஸ் ரிலேட்டடாக நைன்த்து டென்த்துக்கான மேக்ஸ் ரிலேட் ரிலேட்டடான கிளாஸ் வீடியோக்கள் ஏகப்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்காங்க. ரொம்ப தெளிவாக அழகாக புரிகிற மாதிரி, ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரியெல்லாம் வீடியோக்கள் மேக் பண்ணி போட்டிருக்காங்க. உங்களுக்கு மேக்ஸ் ரிலேட்டடாக எதுவும் டவுட்டு அப்படின்னா அந்த சேனலோட வீடியோக்களை கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா அவங்க அதற்கான வீடியோ உடனே மேக் பண்ணி போட்டுருவாங்க. ஒரு சூப்பரான சேனல், ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பேரண்ட்ஸுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேரண்ட்ஸும் கற்றுக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் உங்கள் பசங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம். சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ஒரு வீடியோ அப்லோடு பண்ணுறோம்னா ஃபஸ்ட்டு உங்கள் சேனல் கேட்டகரி அப்படின்னா என்னென்னு நான் சொல்லிடுறேன். நீங்கள் எல்லா வீடியோக்குள்ளேயும் அப்லோடு பண்ணையில் ஒரே கேட்டகரியாக கொடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் சேனல் அந்த கேட்டகரியில் வந்துடும். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா எஜுகேஷன் அப்படிங்கிற பர்பஸ்க்காக உங்கள் சேனல் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா எல்லா வீடியோலையுமே எஜுகேஷன் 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 கொடுத்து அப்லோடு பண்ணீங்க அப்படின்னா அந்த கேட்டகரியை கொடுத்து வீடியோ அப்லோடு பண்ண பண்ணிங்கன்னா உங்கள் சேனல் எஜுகேஷன் சேனல் ரெஜிஸ்டர் ஆயிரும். ஓகேங்களா? யாராவது எஜுகேஷன் ரிலேட்டடாக சர்ச் பண்ணையில் உங்கள் சேனலும் ஷோ ஆகும், உங்கள் வீடியோக்களும் ஷோ ஆகும். இல்லை ஒவ்வொரு வீடியோலையும் இப்போ ஒரு எஜுகேஷன் வீடியோ போடுறோம், அடுத்தது ஒரு காமெடி வீடியோ, அடுத்தது ஒரு குக்கிங் வீடியோ, அடுத்தது ஒரு டெக் ரிலேட்டடான வீடியோ, இப்படி ஒவ்வொரு வீடியோ சேஞ்ச் பண்ணி போடையில் கேட்டகரியை சேஞ்ச் பண்ணி போட்டிங்கன்னா உங்கள் சேனலுக்கான கேட்டகரி அப்படிங்கிற ஒரு இதே வராது. உங்கள் சேனல் எந்த கேட்டகரியிலையும் சேராது. ஒரு விஷயம். ஓகே, என்னென்ன கேட்டகரி இருக்குது அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஒய்டி ஸ்டுடியோ ஆப்பில் ஒரு அப்டேட் இருக்குன்னு சொன்னால, ஒய்டி ஸ்டுடியோ ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள் சேனல் லோகோவை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு எடிட் ஐக்கான், பென்சில் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ புதுசாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஃபார் you டேப்பை வந்து ஆன் பண்ணிக்கிறது, ஆஃப் பண்ணிக்கிறது ஒய்டி ஸ்டுடியோலேயே நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு அப்டேட் முடிஞ்சிருச்சா? ரெண்டாவது விஷயம், நான் ஃபஸ்ட்டு விஷயம் சொல்கிறேன். என்னென்ன கேட்டகரியெல்லாம் நம்ம யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணையில் யூடியூப் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். நீங்கள் வீடியோ அப்லோடு பண்ணி முடிச்சுட்டு ப்ரைவேட்டில் சேவ் ஆனதுக்கப்புறம் ஒய்டி ஸ்டுடியோ ஆப்பில் போய் எந்த வீடியோ நீங்கள் அப்லோடு பண்ணியிருக்கீங்களோ அந்த வீடியோவை கிளிக் பண்ணி எடிட் ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா லாஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா கேட்டகரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். ஓகேங்களா? அதில் தான் உங்கள் வீடியோவுக்கான கேட்டகரி செட் பண்ணணும். ஓகே, என்னென்ன கேட்டகரினா education, travel and events, sports, science and technology, pets and animals, people and blogs, non profits and activism. இது புதுசாக யூடியூப்பில் ஆட் பண்ணியிருக்காங்க கேட்டகரியில். ஓகேங்களா? ரீசெண்டாக ஆட் பண்ணியிருக்காங்க. Music, news and politics, how to and style, gaming, film and entertainment, இதுவும் புதுசாக அந்த கேட்டகரியில் ஆட் பண்ணியிருக்காங்க. Comedy, entertainment, Plus cars and vehicles. இப்போ இது புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இத்தனை கேட்டகரிக்குள்ளே தான் உங்கள் வீடியோவை ஏதாவது ஒரு கேட்டகரி கொடுக்க முடியும். இத்தனை இத்தனை கேட்டகரிக்குள்ளே தான் உங்கள் வீடியோவும் வரும் ஏதோ ஒரு கேட்டகரியில். நீங்கள் என்ன கேட்டகரி அப்படிங்கிறத சேனல், உங்கள் சேனல் என்ன கேட்டகரி அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு விஷயம் இருக்குது. இப்போ உங்கள் ஒரு வீடியோ பர்டிகுலராக இந்த வீடியோ ஒரு வீடியோ நீங்கள் மேக் பண்ணிட்டீங்க, என்ன கேட்டகரி
Diabetes plus blood sugar.
என் என்ன கேட்டகரி கொடுக்குறீங்களோ என்ன கேட்டகரி கொடுக்குறீங்களோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ நான் நிறைய எஜுகேஷன் ரிலேட்டடாக நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன். சர்ச் பண்ணி நிறைய வீடியோ பார்ப்பேன். அப்போ நீங்கள் வந்து எஜுகேஷன் கேட்டகரி கொடுக்குறீங்க உங்கள் சேனலுக்கு, உங்கள் வீடியோவுக்கு அப்படின்னா, நான் அது ரிலேட்டடாக சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ரெக்கமெண்டேஷனில் வரும், ஹோம் பேஜில் வந்து ஷோ ஆகும், ப்ரௌசிங் ஃபியூச்சரில் வந்து ஷோ ஆகும். அப்போ நான் அதை ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். ஸோ என்ன கேட்டகரி, ஒரு காமெடி கேட்டகரி கொடுக்குறீங்க அப்படின்னா யாரெல்லாம் காமெடி நிறையா பார்க்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உங்கள் வீடியோ போய் ஷோ ஆகும். இதுதான் மேட்ரு. எதுக்காக கேட்டகரி கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு ரீசன் இருக்கணும்ல. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் சேனலுக்கும் கேட்டகரி வர வைங்க, ஓகேங்களா? கேட்டகரி வர வைக்கணும்னா எல்லா வீடியோக்கள்லையும் ஒரே கேட்டகரி கொடுக்கணும். ஒரே மாதிரி கேட்டகரி கொடுக்கறது தப்பு கிடையாது. அதுலேயுமே மிஸ்இன்ஃபர்மேஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைக் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு எஜுகேஷன் வீடியோ மேக் பண்ணிட்டேன். இதில் வந்து நான் காமெடின்னு கேட்டகரி ஆட் பண்ணி வீடியோ பப்ளிஷ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. யார் யாரெல்லாம் காமெடியை தேடிக்கிட்டு காமெடி வீடியோ நிறையா பார்க்குறாங்களோ அவங்களுக்கு போய் இந்த வீடியோ ஷோ ஆகும். ஸோ இந்த வீடியோவை பார்ப்பாங்களா அவங்க? அவங்க என்ன காமெடி வீடியோ, அப்போ ஒரு தடவை கிளிக் பண்ணி பார்ப்பாங்க. அது தப்பாக இருக்கும், மிஸ்இன்ஃபர்மேஷன், மிஸ்லீடிங் அந்த மாதிரி இருக்கும். அதனால சேனல் க்ரோத்தும் ஸ்டாப் ஆயிரும். கேட்டகரி அப்படிங்கிற ஒரு விஷயம் வீடியோ அப்லோடு பண்ணையில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஒவ்வொரு வீடியோவுக்கும் கேட்டகரி சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் சேஞ்ச் பண்ணலாம், அதுவும் தப்பு கிடையாது. இப்போ நான் வந்து ஒரு குக்கிங் வீடியோ போடுறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு கேட்டகரி கொடுக்குறேன் அப்படின்னா, அடுத்தது ஒரு நான் ஒரு காமெடி வீடியோவோ என்டர்டைன்மெண்ட் வீடியோவோ போடுறேன்னா அதுக்கு கே கேட்டகரி கொடுக்கலாம். கொடுத்தோம்னா அப்போ தான் அந்த பார்க்குற ஆடியன்ஸுக்கிட்ட போய் கரெக்டாக நம்ம வீடியோ சேரும். உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் வீடியோ மேக் பண்ணையில் கரெக்டான கேட்டகரி கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ வியூஸ் போகாது. இப்போ நார்மல் வீடியோ ஒன்று மேக் பண்ணுறீங்க ஏதோ ஒரு பர்பஸுக்காக, அதே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ, ஒரு டான் ஒரு சாங் வீடியோவோ மியூசிக் வீடியோவோ போடுறீங்க அப்படின்னா அதுக்கு மியூசிக் கேட்டகரி கொடுக்கணும், ஓகேங்களா? உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியும். கேட்டகரி நீங்கள் எந்த அளவுக்கு மாற்றி மாற்றி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு சேனல் Growth இருக்காது. இல்லை வீடியோவுக்கு கரெக்டான கேட்டகரி கொடுக்கல அப்படின்னா சேனலுக்கு Growth இருக்காது, ஓகேங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். யூடியூப் ரிலேட்டடாக எதுவும் டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரமோஷன் பண்ணணும் அப்படின்னா எண்பத்தெட்டு எழுபது அறுபத்தொம்போது பதிமூணு நாற்பத்தொன்னுங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் சேனலையும் நம்ம சேனலில் ப்ரமோஷன் பண்ணிக்கலாம். பெய்ட் ப்ரமோஷன் தான். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வாழ்க்கை.